ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் விஜய் சேதுபதி அவர்கள் முதல் ப்ரமோவில் என்னென்னலாம் வந்து கேட்பாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு வாரம் இந்த வாரம். ஏன்னா ரொம்ப குரூஷியலான ஒரு வீக் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வீஸ்க்கு. ஆனால் எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல். ஏன்னா நம்ம ஒரு 2 வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் நம்ம கேட்குறது, நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறத ஒரு 70 to 80% வந்து கேட்குறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே மாட்டாப்புல. அவர் இஷ்டத்துக்கு ஒரு ஷோ பண்ணிட்டு போயிடுவார். பட் இன்னைக்கு என்ன கேட்பார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா full and full discussion free ஸ்டார்ஸ்க்கை பற்றி தான். சரியா? அதில் அவங்க வந்து போனது யாருக்கு கசப்பான அனுபவம், யாருக்கு நல்ல அனுபவம், ஸோ என்ன நினைக்கிறீங்க, எப்படி ப்ராசஸ் வந்து போகுது இந்த கேம் பற்றி, இந்த கேமோட டைமென்ஷன் மாறுமா மாறாதா, அடுத்த வாரத்தில் டிக்கெட் டு ஃபினாலே வரப்போகுது, அது எப்படி இருக்க போகுது. ஏன்னா கேப்டன் கிடையாது, கேப்டன் யார் அப்படின்ற டிஸ்கஷனும் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஆனால் அதற்காக ஒரு பாராட்டு விஷாலுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா விஷால் தான் வந்து கேப்டன் இல்லைனா கூட நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி சில விஷயங்கள் பண்ணலாம். சரியா? கேப்டன் வந்து ஒரு புதுசு புதுசாக இல்லாமல், ஏன்னா அதுதான் வந்து கரெக்டாக ஒரு பாயிண்ட் சொன்னார் விஷால். கேப்டனே வேணான்றதுக்காக தான் கேப்டன்சி ரத்து பண்ணியிருக்காரு. அங்கே கேப்டன் ஒருத்தர் இருக்க வேண்டாம், நம்ம எல்லாருமே வந்து மேனேஜ் பண்ணி ஒரு டீமாக பிரித்து அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதற்கு கண்டிப்பாக ஒரு பாராட்டுகள் இருக்கும். சரியா? இது ஒன்று, ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். மற்றபடி பெருசாக ஒரு என்ன விஷயம் நடந்ததுன்னா அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடந்தது. அதாவது ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு முன்னாடி இந்த நாமினேஷன் ஒன்று நடந்ததுல்ல, அந்த நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின், முத்து, அப்புறம் வந்து மஞ்சரி மற்றும் தீபக் நாமினேஷன்ஸ் அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல். பட் அவங்க வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்து டிஸ்கஷன் போல், பட் இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதற்கு ஒரு கண்டித்தல் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அது வந்து எபிசோடில் பவித்ரா ரூபமாக வந்தது ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு. அதுக்கடுத்து அவங்க பிரதர் வந்து சொல்லிட்டு போனோடனே அதை பற்றி ஜாக்லின் கிட்ட பேசும் பொழுது ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்கிட்டே சொல்லியிருக்கேன், நீ பாட்டம் 3 தான் பிளேயர் தான், அதனால நான் உங்ககிட்டே சொல்லியிருக்கேன்னு சொன்னோடனே இல்லை அது நீங்கள் சொல்லலைன்னு சொல்லி அவங்க இன்னொன்று நாமினேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லி என் தம்பி சொன்னது அது போய் நாங்கள் பண்ணலை அப்படின்றாங்க. இல்லை அது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பவித்ராவுடைய வாதம். மேபி அதை சம்பந்தமான ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எபிசோடில் பேசிட்டாங்க. ஸோ மேபி அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு ஆப்ஷனும் இல்லை டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அடுத்து எல்லார் ஃபேமிலிக்கும் நல்லா பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க, அவருக்கு பிடிச்ச அந்த கருத்துக்களை வைப்பார். அதாவது ஃப்ரீ ஸ்டார்ஸில் இவங்க ஃபேமிலி நல்லா இருந்துச்சு, நல்லா பேசினாங்க. இது எப்படி அந்த முத்துக்குமரன்லாம் ரிவ்யூ பண்ணாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபக் முத்துக்குமரன்லாம் ரிவ்யூ பண்ணாங்களோ இவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிற இருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பேச்சும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணுவார். ஆனால் ராணவோடைய அம்மாவை பற்றி அவர் வந்து எடுத்து கொண்டு வருவார்ன்ற மாதிரி ராணவ் சொல்லியிருந்தார். அவங்க அம்மாவை பற்றி வரப்பு சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்கல்ல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ்ட் கண்டிப்பாக இருக்குமா? ஏன்னா முத்துக்குமரன் அண்ட் அதில் பேசினது முத்துக்குமரன் தான். ஸோ முத்துக்குமரனுக்கு வந்து ரோஸ்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா அது வந்து தவறு தான். ஒரு வளர்ப்பை பற்றி பேசுவது அப்படிங்கிறது எவனுக்கும் வந்து அதிகாரம் கிடையாது, உரிமையும் கிடையாது. அதை வந்து முத்துக்குமரன் அழகாக பேசியிருப்பார் ஆக்சுவலாக. ஏன்னா அன்னைக்கு வந்து கோட்டை விட்டுருப்பாரு. அதுக்கடுத்து ஒரு நாள் வந்து அவனை பார்க்குறப்ப எங்கள் அம்மா பார்த்துட்டு போனப்போ இப்போ திடீர்னு அவன் கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? உங்கள் அம்மா ஏன்டா இவ்வளோ இதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா முத்துக்குமரன் ஹர்ட் ஆயிருக்கும்ல. அதுதான் அவனும் சொல்கிறான், எனக்கு நீ புரிஞ்சிருச்சுடா, உங்கள் அம்மாவுக்காக நீ எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்கிறது எங்கள் அம்மா வந்துட்டு போனப்பறம் தான் புரிஞ்சிச்சுன்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டான் முத்துக்குமரன். பட் இருந்தாலும் ராணாவுக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா எல்லாருமே கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சபையில் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அருமையாக இருக்கிறது. ஸோ அதை பற்றி வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போகும். சரியா? டைட்டில் அடிக்கக்கூடிய ஒரு தருணம் போகிறதுனால ஒரு டாஸ்க் வைக்கப்படலாம். அதாவது ரேங்கிங் டாஸ்க் மாதிரி 1லேருந்து 10 வரைக்கும் இவங்களை வரிசைப்படுத்துங்க, யாரெல்லாம் வந்து முதல் தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கோ, இல்லை சின்னதாக ஏதாவது ஒன்று யார் இன்னும் வந்து சேஃபாக விளாண்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க். ஏன்னா to spice up the game for the rest of the 3 weeks அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக வைக்கலாம். ஸோ அந்த ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ தான் கைஸ். ஏன்னா நோ கேப்டன், கேப்டன்சி பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வேறு எதுவுமே நடக்கலை இந்த வாரம் ஃபுல்லாகவே ஃப்ரீ டாஸ்க் அப்படின்றதுனால எந்த ஒரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணுறதுக்கு விஜய் சேதுபதி அவர்களுக்கு கஷ்டம் தான். ஸோ இதுதான் மினிமம். ஸோ இதுலேருந்து அவர் வந்து எப்படி ஜென்ரேட் பண்ண போகிறாரு, ப்ளஸ் சண்டே எபிசோட் எப்படி பண்ண போகிறாங்க, கெஸ்ட் வேறு என்ட்ரின்னு சொல்கிறாங்க. ஸோ கெஸ்ட் யார் யார் என்ட்ரி ஆக போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் எனக்கு கிடைச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ நன்றி, பாய்.